அரசு மருத்துவமனை தனியார் மருத்துவமனை இணைந்து செயல்படுவதால் தான் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறை வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேச்சு. கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் ரூபாய் 30 கோடி மதிப்பீட்டில் டோமோதெரபி ரெடிஷாக் X9 அதிநவீன கதிரியக்க சிகிச்சை கருவி புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்று அக்கருவியை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறுகையில், தமிழக அரசின் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் அதிக பயனாளர்களை இந்த மருத்துவமனையை பயனடைய செய்துள்ளதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் கூறுவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய அமைச்சர், முதலமைச்சர் பொறுப்பேற்ற நாளில் இருந்து காப்பீடு திட்டத்தை சிறப்பாக நடைமுறைப்படுத்தி வருகிறார் என்றும் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் காப்பீடு திட்டத்தின் கீழ் லட்சம் கணக்கான பயனாளிகள் பயன்பெற்று வருவதாகவும் கூறினார். தற்போது மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்து வருகிறது என்று கூறிய அமைச்சர், அரசு மருத்துவமனைகளிலும் பல்வேறு புதிய புதிய கருவிகள் இருப்பதையும் குறிப்பிட்டார். அரசு மருத்துவமனை தனியார் மருத்துவமனை இணைந்து செயல்படுவதால் தான் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறை வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருப்பதாக கூறினார். மேலும் மக்களை தேடி மருத்துவம் உட்பட தமிழக அரசின் பல்வேறு மருத்துவ திட்டங்கள் குறித்து வெளிநாடுகளில் எடுத்துரைக்கப்படுவதாகவும், அண்மையில் நியூயார்க் நகரில் நடைபெற்ற ஐநா சபையின் 79வது பொது சபை கூட்டத்தில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் மிகப்பெரிய சாதனை செய்து கொண்டிருக்கிறது என்று பாராட்டி தமிழ்நாடு அரசுக்கு விருது வழங்கி இருப்பதாக கூறினார். மேலும் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் மூலம் ஆயிரம் கணக்கான முகாம்கள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். ஈரோடு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய்க்கான பரிசோதனைகளை செய்ய தொடங்கி இருப்பதாகவும், இதுவரை 109 பேருக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தமிழ்நாடு முழுவதும் 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் கூறியிருப்பதாகவும், அதற்காக ரூபாய் 27 கோடி நிதி ஒதுக்கி கொடுத்திருப்பதாகவும் கூறிய அமைச்சர், மிக விரைவில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மக்களுக்கும் புற்றுநோய் பரிசோதனைகளை செய்யப்பட இருப்பதாகவும் கூறினார். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், SNR sons அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தலைமை செயல் அதிகாரி CV Ramkumar, Sri Ramakrishna புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவ அதிகாரிகள், மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என்னென்ன வேண்டும் என்று எப்படி அமைய வேண்டும் என்று கேட்கிறோமோ அதையெல்லாம் அவர்கள் செய்துகிற, வாங்கி கொடுக்கிற, செய்கிற சுதந்திரத்தை கொடுத்தார்.
அவருடைய அடுத்த தலைமுறை.
அவர்களே, வருகை தந்து எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற மாவட்டத்தின் மாட்சிமை.